வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, நிராகரிப்பு சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். சங்கரராமனுக்கு வியப்பாக இருந்தது. தங்கள் திருமணத்துக்கு முன்னால் தான் அறிந்திருந்த லதாவுக்கும் இன்றைய லதாவுக்கும் இடையே புலப்பட்ட வேறுபாடு அவனை உறுத்தியது. அதிலும் கண்டிப்புக்கும் கராருக்கும் பேர் போன ஒரு காவல்துறை அதிகாரியின் மகளான அவள் இப்படி ஒரு மாறுபட்ட இயல்பினளாய் நடந்து கொள்வாள் என்பது அவன் சற்றும் எதிர்பார்க்காத ஒன்றாக இருந்தது. அவனுடைய தங்கைகள் இருவரும் கூட அவனைப் போலவே காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள்தான். அந்த மாப்பிள்ளைகள் இருவருமே திருமணத்துக்கு பிறகு காசு பிடுங்கும் விஷயத்தில் தங்கள் மெய்யான இயல்புகளை கொஞ்சம் கூட வெட்கமே இன்றி வெளிப்படுத்தியவர்கள்தான். கை நிறைய சம்பளம் கிடைக்கும் நல்ல வேலைகளில் இருந்தும் பேராசை பிடித்து அலையும் தன் இரு மச்சான்களை பற்றி நினைக்கும் போதெல்லாம் சங்கரராமனுக்கு ஒரே வெறுப்பாக இருக்கும். லதா கொஞ்ச நாட்களாய் செயல்பட்டு வரும் தினுசை பற்றி நினைத்த போதோ அவனுக்குள் ஆத்திரம் பெருகியது. தன் அப்பா ஒரு கண்டிப்பான காவல்துறை அதிகாரி என்பது பற்றி வாய்க்கு வாய் பெருமைப்பட்டு கொள்ளும் லதா கூட அப்படி நடந்து கொள்வதைத்தான் அவனால் தாங்க முடியாது போயிற்று. அவர்கள் இருவரும் காதலித்த போது அவன் அவளை நேர்மையானவளாகத்தான் அறிந்திருந்தான். அக்கம் பக்கத்து பெண்களை பார்த்து அவளும் ஆசை பிடித்தவளாகி விட்டாள். ஏன் தான் இப்படி ஒரு நகை ஆசையோ இந்த பெண்களுக்கு என்று அவனுக்கு ஒரே வெறுப்பாக இருந்தது. நாலு வீடுகள் தள்ளி இருந்த வசந்தா அவனுடைய அலுவலக நண்பன் முரளியின் மனைவிதான். திருச்சியில் இருந்து மாற்றி வந்து மூன்று மாதங்கள் தான் ஆகின்றன. தற்செயலாய் கோயிலில் இரண்டு பெண்களும் சந்தித்து கொண்ட போதுதான் அவர்களிடையே அறிமுகம் ஏற்பட்டு இப்போது லதா அந்த பெண்ணுடன் தன்னை ஒப்பிட்டு பார்த்து அதிருப்தியடையும் நிலை வந்துவிட்டது. போதா குறைக்கு அவள் தன் வீட்டு விழா ஒன்றுக்கு அழைக்க இவளும் போய் வந்தாள். அன்றைக்குத்தான் அந்த அனர்த்தம் பிடித்திருக்க வேண்டும் என்று அவனுக்கு தோன்றியது. அவனும் தான் அவளுடன் சென்றிருந்தான். அவனது வீட்டின் அகல நீளங்கள் அவனையும் அயர்த்தியதென்னவோ உண்மைதான். புதிதாக மாற்றலாகி அயலூரிலிருந்து வந்தவனாதலால் ஒருவேளை அவன் பரம்பரை பணக்காரனாக இருக்கக்கூடும் என்றுதான் அவனுக்கு எண்ணத் தோன்றியது.
ஆனால் அப்படி அன்று என்பதை லதா மிக விரைவில் கண்டுபிடித்து அதை அவனுக்கு சொல்லவும் செய்தாள். முதன்முறை சாதாரணமாகத்தான் சொன்னாள். என்னங்க, உங்க ஃப்ரெண்டு அதான் அந்த முரளி நிறைய லஞ்சம் வாங்குவாராமே, அந்த பொண்ணு தான் சொல்லுச்சு. உங்களை விட சர்வீஸ் கம்மிதானாம். அவளது குரலில் தொனித்த எதுவோ அவனுள் ஒரு நெருடலை விளைவித்தது. ஒரு மாதிரியான ஒப்பிடலாய் கூட அவளது குரல் ஒலித்ததாக அவன் எண்ணினான். எனினும் தான் நினைப்பது சரியாக இருக்காது என்று உடனேயே அந்த யூகத்தை தன் உள்ளத்தில் இருந்து விரட்டினான். ஆனால் தனது உள்ளுணர்வு சரிதான் என்பதை கொஞ்ச நாளிலேயே அவன் தெரிந்து கொள்ள வாய்த்தது. பிறிதொரு சமயம் இன்னொரு நண்பனின் வீட்டுக்கு அவன் கொண்டாடிய புதுமனை புது புகு விழாவுக்கு அவளை அழைத்து கொண்டு அவன் சென்றிருந்த போது அங்கேயே அவளது முக மாற்றத்தை அவன் கவனித்து விட்டான். அவளது இயல்பான முகத்து சிரிப்பு காணாமல் போய்விட்டிருந்தது. ஏதோ ஒப்புக்காக எல்லோருடனும் அவள் சிரித்து பேசிக் கொண்டிருந்தாளே தவிர அந்த சிரிப்பில் உயிரே இல்லை என்று அந்த இடத்திலேயே அவன் எண்ணினான். சுற்றி வளைக்காமல் அவள் உடனே விஷயத்துக்கு வந்து விட்டாள். பின்ன என்னங்க, எல்லாரும் சொந்த வீடு கட்டுறாங்க. இத்தனைக்கும் நீங்க அவங்கள எல்லாம் விட சீனியர். நமக்கும் ரெண்டு பசங்க ஆயிடுச்சு. அவங்கள முன்னுக்கு கொண்டு வரணுமா இல்லையா? நான் அதிகம் படிக்காதவ, பிரைவேட் கம்பெனியில குறைஞ்ச சம்பளத்துக்கு வேலை பார்க்கறவ. நீங்க அப்படி இல்லையே. அவங்கெல்லாம் மட்டும் எப்படி இவ்வளவு சம்பாதிக்கிறாங்க? அவங்க வீடுகள்ல எல்லாம் எத்தனை அழகழகான விலை உசந்த பொருள்கள் எல்லாம் சேர்த்து வச்சிருக்காங்க. நாமளும் இருக்கமே நாமளும் இருக்கமேன்னு உன்னையும் வேற ஏன் சேர்த்துக்கிற லதா? நீங்களும் இருக்கீங்களேன்னு வெளிப்படையாவே கேளு. சரி, அப்படியே கேக்குறேன். எப்படிங்க அவங்களால முடியுது, உங்களால மட்டும் முடியல? போலீஸ் இன்ஸ்பெக்டரா இருந்த உங்க அப்பாவை பத்தி நீ எத்தனை வாட்டி என்கிட்ட லஞ்சமே வாங்காதவருன்னு பெருமையா பேசியிருக்கிற. நானும் அப்படிப்பட்ட ஆளுதான். அதனாலதான் என்னால அளவுக்கு மேல சம்பாதிக்க முடியல. இப்ப என்ன, நாம சோத்துக்கு இல்லாம பட்னியா கிடக்குறோம், இல்ல துணிமணிக்குத்தான் பஞ்சமா? நீ ஆசைப்பட்டு கேட்டு எதையாச்சும் நான் வாங்கி கொடுக்காம இருந்திருக்கனா சொல்லு? நாமளும் ஒரு நாள் வீடு கட்டத்தான் போறோம். ஆனா அதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். போதும், நீங்க எப்ப கட்டுறது, எப்ப நாம அங்க குடி போறது? நம்ம கடைசி காலத்துலதான். அப்ப நான் தலை நரைச்சு கிழவியாகி எந்த ஆசையும் இல்லாதவள் ஆயிடுவேன். அப்ப நீங்க வீடு கட்டினா என்ன, கட்டாட்டி என்ன?
சங்கரராமன் அதிர்ந்து போனான். என்ன பேச்சு இது லதா? நாம வேலை செய்யறதுக்கு தான் நமக்கு சம்பளம் தர்றாங்கல்ல, அப்பால லஞ்சம் வேற வாங்கலாமா? நாம செய்ய வேண்டிய கடமையை செய்யறதுக்கு பொதுமக்கள் கிட்ட இருந்து அதிகப்படியா வேற காசு கேட்கலாமா? தப்பில்ல? அப்படி வாங்குறவங்க உருப்படவே மாட்டாங்க. அவங்க பிள்ளைகளும் நல்லாவே இருக்க மாட்டாங்க. போதும் உங்க வேதாந்தம். நான் பார்த்த வரையில அவங்கெல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க. அப்படி நினைக்கிறது தப்பு லதா. வெளி உலகத்துக்கு வேணா அவங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரிவாங்க, ஆனா உள்ளுக்குள்ள அப்படி இல்ல. ஆமா, நீங்க தான் புகுந்து போய் பாத்தீங்களாக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்கெல்லாம் நல்லா தான் இருக்காங்க. நகை என்ன நட்டை என்னன்னு ஜொலிக்கிறாங்க. ஒவ்வொருத்தையும் கட்டுற புடவையை பார்த்தா அவங்க எதிரில் நான் ஒரு பிச்சைக்காரி மாதிரி எனக்கே தோணுது. அவங்களோட ஒப்பிட்டா நாம பொழைக்கிறது நாய் பொழப்பு தான். சங்கரராமன் முன்னை காட்டிலும் மிக அதிகமாக அதிர்ந்து போனான். எப்பவாச்சும் ஏதாச்சும் குறை வச்சிருக்கிறனா உனக்கு சொல்லு? குறை வச்சிருக்கேன்னா கேக்குறீங்க? சரியா போச்சு போங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க பொஞ்சாதிங்களோட ஒப்பிட்டா நான் பிச்சைக்காரி தாங்க. இன்னைக்கு போன விழாவில் அவங்க வீட்டு வேலைக்காரி கூட என்னை விட நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தா. மானத்தை மறைக்கத்தான் துணின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். நாம கட்டுற துணியால மானத்தை வாங்கவும் முடியும்னு இப்ப நீ சொல்லிதான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னொன்னுங்க, அவங்க வீடுகள்ல எல்லாம் என்னென்ன சாமான்களை வாங்கி குமிச்சிருக்காங்க. நம்ம வீட்லயும் சோஃபா செட்டுன்னு ஒன்ன வாங்கி போட்டிருக்கீங்களே, உட்கார்ந்தா உறுத்துற மாதிரி. உன்னைய பொண்ணு கேட்டு உங்க வீட்டுக்கு நான் வந்தப்ப என்னோட வருமானம் இம்புட்டு தான், நான் லஞ்சம் வாங்காதவன், அதனால மத்தவங்கள போல என்னால நாலு காசு பார்க்க முடியாதுன்னு நான் சொன்னப்ப உங்க அப்பா எம்புட்டு சந்தோஷப்பட்டாரு, மறந்து போயிடுச்சா? இப்ப நீ இப்படி பேசுறது அவருக்கு எம்புட்டு ஏமாத்தமா இருக்கும். ஆமா, நீங்க லஞ்சம் வாங்குறத அவரால பார்க்க முடியுமாக்கும்? அவரு லஞ்சம் வாங்க கூடாதுங்கிற கொள்கையால எங்க அம்மாவோட வயித்தெரிச்சல எப்படியெல்லாம் கொட்டிக்கிட்டாருன்னு எனக்கு தானே தெரியும். காதுலையும் மூக்குலையும் பளிச்சுன்னு மத்த போலீஸ்காரங்க பொஞ்சாதிங்க மாதிரி வைரம் ஜொலிக்கலைன்னு எங்க அம்மாவுக்கு இருந்த வருத்தமும் ஏமாத்தமும் எனக்கு தானுங்க தெரியும். மனதுள் கனன்று கொண்டிருந்த எரிச்சலையும் மீறிக்கொண்டு அவனுக்கு சிரிப்பு வந்தது. இத பாரு, காது நல்ல விஷயங்களை கேட்கறதுக்கும் மூக்கு உசுரோட இருக்கிறதுக்காக மூச்சு விடுறதுக்கும் கடவுள் கொடுத்த அங்க அவயங்க. தோடு மூக்குத்தியும் போட்டுக்கிறதுக்காக இல்ல, தெரிஞ்சுக்க.
அடேங்கப்பா, எப்பேற்பட்ட கண்டுபிடிப்பு! காது வலி வர்றதுக்காகவும் சளி பிடிக்கிறதுக்காகவும் நல்ல இத்தனை நாளும் நான் நினைச்சிட்டு இருந்தேன். கரெக்ட், அதுக்காகவும் தான். மனுஷங்க நேர்மையா நடக்கலைன்னா வியாதிகளும் வரும் இல்ல? நீ இப்ப சொன்னது சரிதான். என்ன கிண்டலா? இத பாருங்க, எங்க அப்பா போய் சேர்ந்தாச்சு. நீங்க லஞ்சம் வாங்குறதையும் வாங்காததையும் அவர் பார்க்க போறதில்ல. நமக்கும் நாலு காசு வேணுமில்ல? என் பொறுமைய ரொம்பவே சோதிக்கிற லதா. இதுக்கு மேல இத பத்தி உன்னோட நான் வாதாட தயாரா இல்ல. இன்னும் பேசினா பல்லு முப்பத்தி ரெண்டையும் பேத்துடுவேன், ஜாக்கிரத. இது ஒண்ணு சொல்லிடுவீங்க ஆம்பளைங்க, பதில் சொல்ல வழி இல்லைன்னா கையை நீட்டிடுவீங்க. சங்கரராமனுக்கு பொறுமை அடியோடு போய்விட்டது. அதற்கு மேலும் அவள் எதிரே நின்று கொண்டிருந்தால் தான் அவளை அடிக்க முற்பட்டு விடுவோமோ என்கிற அச்சம் அவனுள் எழ அவன் சட்டென்று அவ்விடம் விட்டகன்று மொட்டை மாடிக்கு போய் படுத்தான். அன்றைய கடும் சொல்லாடலுக்கு பிறகு அவர்களிடையே பேச்சுவார்த்தை அடியோடு நின்று போயிற்று. அவன் எத்தனையோ தடவைகள் அவளுடன் சமரசம் செய்து கொள்ள முயன்றும் அவனால் அவளது பழைய உறவை பெற முடியவில்லை. லஞ்சம் வாங்கி நகைகளும் இன்ன பிற விலை உயர்ந்த பொருள்களுமாக வீட்டை நிரப்ப அவன் தயாராக இருந்தால் அல்லாது அவனுடன் சமாதானமாய் போக அவளும் தயாராக இல்லை. ஆக மொத்தம் அவர்களிடையே இருந்த தாம்பத்திய உறவும் அறவே நின்று போயிற்று. அதன் பிறகு வந்த அவர்களது திருமண நாள் விழாவை வழக்கம் போல் கொண்டாட அவள் அவனை அனுமதிக்கவில்லை. அவளது இந்த பாராமுகமும் நிராகரித்தலும் அவனை பெரிதும் வாட்டினாலும் அவனும் தாம்பத்திய உறவுக்கு ஆசைப்பட்டு தன் கொள்கை பிடிப்பை கைவிட தயாராக இல்லை. ஆசை ஆசையாய் அவன் வாங்கி வந்த மல்லிகை சரத்தை அவள் ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. கடைசியில் நள்ளிரவுக்கு மேல் அவன் அந்த மல்லிகை சரத்தை ஏதோ ஒரு சாமி படத்துக்கு அணிவித்தான். தனக்கு ஒரு நேர்மையான கணவன் கிடைத்திருப்பதற்கு பெருமைப்படுவதற்கு பதிலாக இப்படி மற்றவர்களுடன் தன்னை ஒப்பிட்டு பார்த்து மனம் குமையும் லதாவின் மீது அவனுக்கு எரிச்சல் எரிச்சலாக வந்தது. அன்று அலுவலகத்தின் சாப்பாட்டு வேளையின் போது அவனுடைய நண்பர்கள் லஞ்சம் வாங்குவது பற்றி பேச்செடுத்தார்கள். வாக்குவாதம் சிறிது நேரத்தில் வலுத்தது. அந்த பேச்சை அவர்கள் தொடங்கியதே தன்னை வம்புக்கு இழுப்பதற்காகத்தான் என்பது சங்கரராமனுக்கு புரியவே செய்தது. அடிக்கடி இப்படி ஒரு வாக்குவாதத்தை வேண்டுமென்றே அவர்கள் கிளப்பி தன்னை சீண்டுவதற்கு ஒரு முடிவு கட்ட அவன் தீர்மானித்தான். வழக்கம் போல் ரங்கராஜன் ஒரு நையாண்டி பெருமூச்சுடன் பேசினான். என்னமோ ரொம்ப தான் அலட்டிக்கிறாங்க சிலரு. தாங்க மட்டும்தான் யோக்கியனுங்க, மத்தவங்கெல்லாம் அயோனி அயோக்கியனுங்கிறாப்ல.
அதானே, என்ன செய்யறது சொல்லு. அந்த மாதிரி கை நீட்டாத ஆளுங்களுக்கும் சொத்து பத்தி ஏதாச்சும் இருக்குமா இருக்கும். நம்மள மாதிரி அன்னாடங்காட்சிகளா இருக்க மாட்டாங்க. கண்டுபிடிக்கணும். ஒருக்கா சாமியார் வேஷம் போடுறவங்க பொஞ்சாதிங்க பணக்காரன் பெத்த பொண்ணா இருக்கலாம். ஆனா நம்ம பொஞ்சாதிங்க அப்படி இல்லையே. அவங்க பிடுங்கலும் தொல்லையும் பொறுக்க மாட்டாம போய்தானே கைய நீட்டுறோம். அப்படி வாங்குற லஞ்சத்தை எல்லாம் நாம வச்சுக்கிடுறோம். அதை வச்சு பொம்பளைங்க தானே கழுத்துலையும் கையிலையும் நகையா வாங்கி போட்டுக்கிடுறாங்க. நாமளா மைனர் செயினும் மோதிரமுமா போட்டுக்கிட்டு அலைஞ்சிட்டு நிக்கிறோம். ஆக மொத்தம் நாம லஞ்சம் வாங்குறதுக்கு இந்த பொம்பளைங்க தான் காரணம்ங்கிற, அப்படித்தானே? பின்ன? சங்கரராமனால் அதற்கு மேலும் பொறுத்து கொண்டிருக்க முடியவில்லை. அந்த ஜாடை மாடையான பேச்சுகளுக்கெல்லாம் இன்று ஒரு முடிவு கட்டியாக வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்துவிட்ட அவன் தொண்டையை செருமிக் கொண்டான். பொம்பளைங்க மேல வீணா பழி சுமத்தாதீங்க. நாம ஸ்டெடியா இருந்தா அவங்களால ஒன்னும் செய்ய முடியாது. நம்ம கையால் ஆகாத்தனத்தை நாம ஒத்துக்கணுமே ஒழிய அனாவசியமா அவங்க மேல பழி போடக்கூடாது. நான் ஒன்னு சொல்லட்டுமா? அவங்களோட இந்த லஞ்சம் வாங்குற விஷயத்துல நாம ஒத்துழைக்கலைன்னா அவங்க படுக்கையில நம்ம கூட ஒத்துழைக்க மாட்டாங்களேங்கிறது நமக்கும் இருக்கிற காசு ஆசையோட இன்னொரு முக்கியமான காரணம். அதை நாம ஒத்துக்க தயாரா இல்லாததுனால பொம்பளைங்க மேல அபாண்டமா பழி போடுறோம். வரதட்சணைக்கு அம்மா அப்பா மேல பழி போடுற மாதிரி. அப்படின்னா நாம் எல்லாம் முதுகெலும்பு இல்லாதவங்கன்னு தானே அர்த்தம். பொஞ்சாதீங்க கிணத்துல விழுந்து சாவுன்னா விழுந்து செத்துடுவோமா? எத்தனை பொஞ்சாதீங்க குடிக்காதே குடிக்காதேன்னு தலை தலையா அடிச்சுக்கிறாங்க. அத காதுலையாச்சும் வாங்குறமா? என்னமோ பேச வந்துட்டானுங்க பெருசா. அவர்களில் குடிக்கும் பழக்கமுள்ள மூன்று பேருக்கு முகம் விழுந்து விட்டது. மற்றவர்களுக்கு குடிக்கும் பழக்கம் இல்லாவிடினும் வேறு காரணங்களுக்காக அவர்களின் முகங்கள் அறுந்து தொங்கின. சங்கரராமனின் குரலில் ஒலித்த சத்தியத்துக்கு எதிராக அவர்களில் யாராலும் உடனுக்குடனாய் குரல் எழுப்ப முடியவில்லை. எனினும் தன்னை அவர்கள் பிறிதொரு சந்தர்ப்பத்தில் பழிவாங்கிக் கொள்வார்கள் என்பதில் அவனுக்கு ஐயமில்லை. வீடு திரும்ப பைக்கில் ஏறிய கணத்தில் அவனுக்குள் ஒரு சிந்தனை தோன்றியது. லதாவை தன் வழிக்கு கொண்டு வருவதற்கான குறிப்பை கொடுத்த அந்த சிந்தனையை வாழ்த்தியவாறு அவன் பைக்கை விரைவுபடுத்தினான். அன்றிரவு அவளும் அவனும் வழக்கம் போல் சேர்ந்தே அமர்ந்து சாப்பிட்டார்கள். குழந்தைகள் படிக்க சென்றதும், லதா, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், குழந்தைங்க முன்னால பேச முடியாது என்றான் மெதுவாக. சொல்லுங்க. ஒரு பவுன் நகைக்கு எத்தனை ராத்திரி? அதுக்கு ஏதாச்சும் கணக்கு வச்சிருக்கியா?
கணம் போல் அதிர்ந்து போன லதா உடனேயே சமாளித்து கொண்டாள். சீ, என்ன பேச்சு பேசுறீங்க? பின்ன உன்னோட நிராகரிப்புக்கு வேற என்ன அர்த்தம் இருக்க முடியும்? லஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா நம்ம தாம்பத்தியம் தொடரும், இல்லாட்டி நான் தனி நீங்க தனி அப்படின்னு சொல்றவ உண்மையில ஒரு குடும்ப பொண்ணு தானான்னு யோசி. ஒன்னும் அவசரம் இல்ல, நிதானமா பதில் சொன்னா போதும். திகைத்து நின்ற அவளது நிலையில் இருந்தே தான் அவளை வெல்லப் போவதை யூகித்துவிட்ட மகிழ்ச்சியுடன் அவன் ஒரு சினிமா பாட்டை முனகியபடி தன் அறைக்கு போனான். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, thank you.